Hello friends, welcome to TNPSC Kingdom. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது நீங்கள் தம்ப்நெயில் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆறாம் வகுப்பு இயல் 2ல் இருக்கிற சிலப்பதிகாரம் அப்படிங்கிற செய்யுள் பகுதிக்கான ஒரு விளக்கம் தான் பார்க்க போகிறோம். புதிய பாட புத்தகம் தான். ஆல்ரெடி ஆறாம் வகுப்பு முதல் இயலுக்கான எல்லா வீடியோஸுமே வந்து நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அப்படியே இல்லைனாலும் நம்மளோட பிளேலிஸ்ட்லையும் சேனல்லையும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ நம்ம இந்த இயல் வந்து ஆரம்பிக்க போகிறோம். இந்த இயல் இன்னிலேருந்து தான் வந்து இயல் 2 வந்து இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். சிலப்பதிகாரம் அப்படிங்கிற செய்யுள் தான் முதல் பாடல். வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருவோம். நம்மை சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் இயற்கையின் அழகு கொட்டி கிடக்கிறது. கடலும் மலையும் கதிரும் நிலவும் மலையும் பனியும் இயற்கையின் கொடைகள் அல்லவா? அவற்றை கண்டு மகிழாதவர் உண்டோ? நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் சிலப்பதிகாரம் போற்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஏன் இயற்கையை பத்தினா, இந்த இயல் வந்து ஃபுல்லாமே இயற்கை சம்பந்தமானது. போன இயல் வந்து நம்ம ஃபுல்லா தமிழ் சம்பந்தமா பார்த்திருப்போம். வளர் தமிழ், தமிழ் கும்மி, கனவு, இந்த மாதிரி தமிழ் சம்பந்தமான விஷயங்களா பார்த்திருப்போம். இந்த இயல் முழுக்க வந்து நம்ம இயற்கை சம்பந்தப்பட்ட செய்யுள் பகுதிகளும் உரைநடை பகுதிகளும் நம்ம வந்து பார்ப்போம். சரியா? ஸோ வாங்க இப்போ நம்ம பாடல் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி கீழே இதுக்கான ஒரு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அது என்னங்கிறத வாசிச்சுட்டு நீங்க இந்த பாடலை படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். சரியா? இதுல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. வான்நிலா போற்றுவோம், வான்நிலா போற்றுவோம், மாலை அணிந்த சோழனின் குளிர்ந்த வெண்குடை போல அருளை வழங்கும் வான்நிலா போற்றுவோம், வான்நிலா போற்றுவோம். சரியா? இதுல என்ன சொல்றாங்கன்னா, யாரை போல? மாலை அணிந்த சோழனின் குளிர்ந்த வெண்குடை போல, சோழ மன்னனுடைய வெண்குடை மாதிரியே இருக்கு அந்த நிலா அப்படின்னு சொல்லி அந்த நிலாவை போற்றுவோம் அப்படின்னு சொல்லி பாடுறாங்க. அடுத்தது கதிரவன் போற்றுவோம், கதிரவன் போற்றுவோம், காவிரி நாடன் சோழனின் ஆணை சக்கரம் போலவே இமயத்தை வலம் வரும் கதிரவன் போற்றுவோம், கதிரவன் போற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? காவிரி நாட்டு அரசன் சோழ நாட்டு அரசனுடைய ஆணை சக்கரம், அந்த ஆணை சக்கரம் எப்படி வெண்மையா சிவப்பா இருக்குமோ அந்த மாதிரி ஆணை சக்கரம் போலவே இமயத்தை வலம் வரும் கதிரவன் போற்றுவோம், கதிரவன் போற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்தது வான்மலை போற்றுவோம், வான்மலை போற்றுவோம், கடல் சூழ் உலகுக்கு அருளை பொழியும் மண்ணை போல முகில்வழி சுரக்கும் வான்மலை போற்றுவோம், வான்மலை போற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இதான் இந்த அப்ப இந்த பாடலோட கான்செப்ட் என்ன? நம்ம இதை வந்து நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான். நம்ம ரொம்ப டீப்பா வந்து இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த பாடலோட கருத்து என்ன? நிலா பத்தி சொல்லியிருக்காங்க, சூரியனை பத்தி சொல்லியிருக்காங்க, மலையை பத்தி சொல்லியிருக்காங்க. சரியா? இந்த மூன்று விஷயங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. இதை எழுதினவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இளங்கோவடிகள். இந்த பாடல் என்னங்கிறத நம்ம ஒரு வாட்டி வாசிச்சிடலாம். சரியா?
திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண்கொடை போன்றியும் அங்கன் உலகு அளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேருவளம் தெரிதலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அலிபோல் மேல் நின்று தான் சுரத்தலான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இதை வந்து நீங்க ஒரு ஓரலா படிச்சு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இது வந்து ரொம்ப மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த இதை பத்தி கேட்டாங்கன்னா திங்களை பத்தியோ திங்களை போற்றுதும்னு ஆரம்பிச்சாலோ இல்லை ஞாயிறு போற்றுதும் இல்லை மாமலை போற்றுதும்னு ஆரம்பிச்சாலே இளங்கோவடிகள் தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சிலப்பதிகாரம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப இந்த பாடலினுடைய சொல்லும் பொருளும் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு பேப்பர் எடுத்து சொல்லும் பொருளுக்கு ஒரு பேப்பர், பிரித்தெழுதுகளுக்கு ஒரு பேப்பர், சேர்த்தெழுதுக்கு ஒரு பேப்பர், இந்த மாதிரி நான் போன யூனிட்டுக்கே போன இயல் நம்ம பார்க்கும்போது நான் உங்களை தனித்தனியாக பேப்பர் ரெடி பண்ணி வச்சிருக்க சொன்னேன். ரெடி பண்ணலைன்னா அந்த வீடியோஸையும் பார்த்து அதை எழுதிட்டு அடுத்து இந்த சொல்லும் பொருளும் ஒரே பேப்பர்லேயே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 6th நம்ம பார்க்குற எல்லா இயல்களுக்குமான சொல்லும் பொருளும் ஒரே இதில் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ஒரே பேப்பரில் வந்து, ஒரே பேப்பர்னா அதுக்காக ஒரு பேப்பருக்குள்ளே எல்லாத்தையும் எழுதுன்னு கிடையாது. ஒரு 2-3 பேப்பர் வந்து ஸ்டாப்லர் பண்ணி ஒரே இதாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு செட்டாக வந்து தனியாக அதை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இதை பின்னாடி ரிவிஷன் பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சொல்லும் போது தெரியாது, வீடியோ பார்க்கும் போதே பாஸ் பண்ணிட்டு எடுத்து கட கட கடன்னு ஒரு 8 இதுதான் இருக்குது, ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் நினச்சிங்கன்னா எழுதிடலாம். எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். எழுதிட்டீங்க அப்படி சோம்பேறித்தனம் பார்க்காம ஒரு 2 நிமிஷம் உட்காந்து எழுதிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இயல் வீடியோ எல்லாமே பார்த்து முடிக்கும் போது 6th 9 இயல் இருக்குது, 9 இயலும் பார்த்து முடிக்கும் போது அந்த 9 இயலுக்கான சொல்லும் பொருளும் உங்கள் கையில் தனியாக ஒரு செட்டாக இருக்கும். அதோட பிரித்தெழுதுக தனியாக ஒரு செட்டாக இருக்கும், சேர்த்தெழுதுக தனியாக ஒரு செட்டாக இருக்கும். நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இதோட சொல்லும் பொருளும் என்னன்னு பார்க்கலாம். திங்கள் அப்படின்னா நிலவு, கொங்கு அப்படின்னா மகரந்தம் அப்படிங்கிறது. சரியா? அலர் அப்படின்னா மலர்தல். இந்த விஷயம் இந்த சொல்லும் பொருளும் வந்து இந்த பாடத்துல உள்ள சிலப்பதிகாரத்துல உள்ள சொல்லும் பொருளும் வந்து ரொம்ப தெளிவா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதுல இருந்து ஏற்கனவே நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அலர் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க, திகிரி அப்படிங்கிறது அணை சக்கரம், ஆணை சக்கரம் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க, மேரு அப்படின்னா இமயமலை அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க, பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரத்தில், நாமநீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல், அதுக்கப்புறம் அலி அப்படின்னா கருணை அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? எந்த லீ போட்டிருக்காங்க, எந்த நீ போட்டிருக்காங்க, இதெல்லாம் வந்து கரெக்டா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து பாடலின் பொருள் என்னன்னா, தேன் நிறைந்த ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். சரியா? அவனுடைய வெண்குற்ற குடை குளிர்ச்சி பொருந்தியது. அதை போல வெண்ணிலவும் தன் ஒளியால் உலகுக்கு இன்பம் அளிக்கிறது. அதனால் வெண்ணிலவை போற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான அர்த்தம் என்னன்னா, தேன் நிறைந்த ஆத்திமலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். ஆத்திமலர் மாலையை யார் அணிஞ்சிருப்பாரு? சோழ மன்னன் அணிஞ்சிருப்பாரு. இது ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. அவனுடைய வெண்கொற்ற குடை குளிர்ச்சி பொருந்தியது. அவருடைய வெண்குடை வந்து குளிர்ச்சியான ஒரு இதா இருக்கும். ஏன்னா அது நிழல் கொடுக்குதுல, அதுக்கு கீழே வந்து நிழல் வந்து சூரியன் வந்து வெப்பம் வராது. அதனால அந்த குடைக்கு கீழே இருக்கும்போது குளிர்ச்சியா இருக்கும். அதே போல வெண்ணிலவும் தன் ஒளியால் உலகுக்கு இன்பம் அளிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அதே மாதிரி வெண்ணிலவும் இந்த உலகுக்கு குளிர்ச்சி கொடுத்து இன்பம் கொடுக்குது. அதனால வெண்ணிலவை வந்து போற்றுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். ஆக மொத்தத்துல இதுல எல்லாமே சோழ மன்னனை பத்தி தான் சொல்லியிருப்பாங்க. சரியா? காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை வந்து ஆட்சி பண்றவர் யாரு? சோழ மன்னன் தான். அவனது ஆணை சக்கரம் போல கதிரவனும் பொன் போன்ற சிகரங்களை உடைய இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருகிறது. அவருடைய ஆணை சக்கரம் மாதிரியே இந்த சூரியனும் பொன் போன்ற சிகரங்கள், இமயமலையில இருக்கிற சிகரங்களை வலப்புறமா கிளாக் வைஸா சுத்தி வருது அப்படின்னு வந்து அதனால கதிரவனையும் போற்றுவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? அடுத்து அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்ட உலகிற்கு மன்னன் அருள் செய்கிறான். அதுபோல மழை வானிலிருந்து பொழிந்து மக்களை காக்கிறது. அதனால் மழையை போற்றுவோம், மழையை போற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்ட உலகிற்கு மன்னன் அருள் செய்கிறான். சரியா? இந்த அச்சம் தரக்கூடிய கடலை வந்து எல்லையாக கொண்ட இந்த உலகத்துக்கு வந்து மன்னன் தான் வந்து எல்லா அருளும் வந்து பண்றான். ஆனா அதுபோல மழை வந்து வானத்துல இருந்து பொழிந்து மக்களை வந்து காக்குது. மழை வந்து மக்களுக்கு உதவி பண்ணுது. மழையினாலதான் மக்களை வந்து காக்கப்படுறாங்க. அதனால மழையை வந்து போற்றுவோம், மழையை வந்து போற்றுவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? இவ்வளவுதான். ஆக மொத்தத்துல இதுல 3 விஷயம் பத்தி பேசியிருக்காங்க. என்னென்ன? நிலா, சூரியன், மலை. சரியா? நிலாக்கு வந்து ஆத்தி மலர் மாலை சோழ மன்னனோட கம்பேர் பண்றாங்க. சூரியனுக்கு வந்து காவிரி ஆடு பாய்ந்து ஓடக்கூடிய நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய சோழ மன்னனுடைய ஆணை சக்கரம் மாதிரி அந்த கதிரவன் இருக்கு அப்படிங்கிறத நோட்டீஸ் பண்றாங்க. சரியா? அடுத்தது இதோடைய நூல்வெளி. நூல்வெளி கண்டிப்பா படிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பா படிக்கணும். ஏன்னா சிலப்பதிகாரம், அதை சொல்ல மறந்துட்டேன். இந்த பாடல் வந்து நீங்க கண்டிப்பா படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா படிக்கணும். ஏன்னா சிலப்பதிகாரமும் சிலபஸ்ல இருக்கு, இளங்கோவடிகளும் சிலபஸ்ல இருக்காங்க. ஸோ கம்பல்சரி இந்த பாடல் வந்து நீங்க படிச்சே ஆகணும். இந்த பாடம் வந்து நீங்க படிச்சே ஆகணும். ஓகேவா? இப்ப இதோட நூல்வெளி பார்த்துடலாம். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இவர் சேர மன்னர் மரபைச் சேர்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இவர் காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு என்பர். ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம்ங்கிறது ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, இந்த மாதிரி ஐம்பெரும் காப்பியங்களுள்ள ஒண்ணுதான் வந்து இந்த சிலப்பதிகாரம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுவே தமிழின் முதல் காப்பியமாகும். தமிழுடைய முதல் காப்பியம் அப்படிங்கிறது இதுதான். அதுக்கப்புறம் இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது.
சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக இந்நூல் தொடங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்ப இதில் நீங்க நோட் பண்ண பாயிண்ட்ஸ் என்னென்னங்கிறத பார்த்துக்கோங்க. நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட்ஸ், சிலப்பதிகாரம் அப்படிங்கிற காப்பியத்தை எழுதியவர் யாரு? இளங்கோவடிகள். சரியா? இந்த இளங்கோவடிகள் யாருடைய மரபை சேர்ந்தவர்? சேர மன்னரின் மரபை சேர்ந்தவர். சரியா? அடுத்து இவருடைய காலம் என்னன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. அதாவது இளங்கோவடிகளுடைய காலம் என்ன? கிபி 2ஆம் நூற்றாண்டு. இவர் சேர மன்னருடைய மரபை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் ஐம்பெரும் இந்த சிலப்பதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிலப்பதிகாரம் வந்து ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒண்ணு. இதுக்கு முத்தமிழ் காப்பியம், அதுக்கப்புறம் குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சிறப்பு பெயர்களும் இருக்கு. சரியா? அதுக்கப்புறம் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. அதுக்கப்புறம் திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக இந்த நூல் வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? மொத்தமே இதுல வந்து ஒரு 5 6 பாயிண்ட் தான். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் எழுதினது, சேர மன்னரனுடைய மரபை சேர்ந்தவர், காலம் வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு. அதுக்கப்புறம் ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒண்ணு முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம்னு போற்றப்படுது. இதுதான் தமிழ்ல உள்ள முதல் காப்பியம். அதுக்கப்புறம் மணிமேகலையும் சிலப்பதிகாரமும் இரட்டை காப்பியம் அப்படின்னு வந்து போற்றப்படுது. சரியா? மொத்தம் இந்த 8 பாயிண்ட். சரியா? இதோட இந்த பாடல் வந்து முடிஞ்சு. அடுத்ததா புக் பேக் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். இந்த மாதிரி இந்த இயல்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வேணும், கைப்பட எழுதுன நோட்ஸ் வேணும், என்னால் வந்து உட்காந்து நோட்ஸ் வந்து எடுக்க முடியாது, நான் வந்து புக்கில் தான் வந்து மார்க் பண்ணுறேன், ஆனால் எனக்கு வந்து ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் கிடைச்சா நல்லாயிருக்கும், நான் அதை பிடிஎஃபாக வச்சு படிச்சுக்கிருவேன், அப்படி இல்லைன்னா ஜெராக்ஸ் கூட போட்டுக்கிருவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, அது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு ரெடி பண்ணி தரோம். சரியா? ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வந்து நாங்களே கைப்பட எழுதி உங்களுக்கு நோட்ஸ் எடுத்து உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக நாங்கள் வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரியா? இப்போ வாங்க நம்ம புக் பேக் பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயமே புக் பேக் தான். ஃபர்ஸ்ட் வந்து கழுத்தில் சூடுவது எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. தாரா, கணையாளியா, தண்டையா, மேகலையா அப்படின்னு பார்த்துருக்காங்க. இதனுடைய ஆன்சர் என்னன்னா தார், ஆப்ஷன் ஏ. சரியா? கதிரவனின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஞாயிறு. அதுதான் வந்து கதிரவனின் மற்றொரு பெயர். அதுக்கப்புறம் வெண்குடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அப்படின்னா வெண்மை கூட்டல் குடை அப்படின்னு வரணும். சரியா? வெண்மை கூட்டல் குடை அப்படின்னு வரணும். அடுத்து பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அப்படின்னா பொற் பிளஸ் கோட்டு அப்படின்னு வரும். சரியா? பொற் பிளஸ் கோட்டு, சாரி பொற்கோட்டுன்னு வராது, பொன் பிளஸ் கோட்டு அப்படின்னு வரும். சாரி, இந்த இதை வந்து தப்பான ஆன்சர், ஏ பி கிடையாது, ஆப்ஷன் ஏ தான் வரும். பொன் பிளஸ் கோட்டு அப்படின்னு வரும். அதை நோட் பண்ணிக்கோங்க. அதை சேர்த்து தான் வந்து பொற்கோட்டு அப்படின்னு வரும். அடுத்து கொங்கு பிளஸ் அலர்.
அப்படிங்கிறது என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? உங்களுக்கான ஒரு 2 கொஸ்டின் தான் வந்து இந்த இது. ஆல்ரெடி நம்ம போனதுல இருந்து சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிளாஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் இதுக்கான answer option question number 5 and 6 வந்து இது நான் உங்களுக்கான ஒரு ஹோம்ஒர்க்காக வந்து கொடுக்குறேன், உங்களுக்கான ஒரு சேலஞ்சாக வந்து கொடுக்குறேன். இதுக்கான ஆன்சரை யார் கீழே கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கொங்கு ப்ளஸ் ஆளர் இதை சேர்த்து எழுத கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்ன, அதே மாதிரி அவன் ப்ளஸ் அலிபோல் இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத இந்த 5 6 இந்த 2 கேள்விக்கான ஆன்சர் என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. யார் சரியாக பதிலளிக்கிறா அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, ஓகே, இதோட இந்த பாடம் முடிஞ்சு இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மாதிரி இயல்களுக்கான ஆல்ரெடி ஒரு இயல் பார்த்துட்டோம். இது ரெண்டாவது இயல். இந்த இயல்களுக்கான ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ல ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை கமெண்ட் வருதுன்னு பார்ப்போம். அதிகமான கமெண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வந்து நாங்கள் ரெடி பண்ணி தரோம். நீங்கள் அதை பிடிஎஃபாக வச்சுக்கலாம், இல்லை ஜெராக்ஸ் போட்டு கூட படிச்சுக்கலாம். சரியா? சரி, ஓகே, நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி தான். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்குது, உங்களுக்கு வேறு எதுவும் வந்து கிளாரிஃபிகேஷன் வேணும், வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் அதுக்கான வீடியோஸ் வந்து அதுக்கான ஆன்சர் வந்து அப்கமிங் வீடியோஸை வந்து நாங்கள் போடுறோம். ஓகேவா? Thank you, all the best. நல்லபடியாக படிங்க.